அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உடலின்றேல் உயிர் தொழிற்படுவதின்றாதலாலும் உயிருக்கு புகலிடமும் புகலிடமும் அஃதாதலாலும் உடலுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டாவதறிவோம். உயிர் குடியிருந்த வீடு காயம் உடல். முன் குடியிருந்த வீட்டை கைமாற விட்டாலும் விற்றாலும் அதை மறப்பதரிது. ஆகலின் கனவு போன்ற காட்சிகள் எப்பெருவில்லத்து நாம் குடிபெயர்ந்து போயினும் ஆங்கனே அதிகம் காட்சியளிப்பது காண்டற்பாலது. குடியிருந்த வீடு மண்ணுட் புதைக்கப்படினும் அவ்வீட்டை அவ்வாத்மா மறப்பதின்று. ஆகலினே ஆங்கண் சென்று நாம் அதற்கு பிரார்த்தனைகள் புரிந்து வருதல் இன்று வரை யுளதறிவோம். இஃது ஆத்ம சாந்திக்கு நல்வழி என்க. அறியா மூடர்கள் இதனிற்கு தடை விதிக்கின்றனர். என்னே மடமை! இந்நிலையிலேதான் மகான்கள் பெருமையடைந்து பேரின்பப் பரவசமடைந்து கைவல்யமடைந்து முக்த புருஷர்களாயினர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.